மனசே ஆற மாட்டுக்கு. என்னைய கடத்திட்டு போய் கிட்னியே புடுங்க பார்த்தான அந்த பியாதி எடுப்பான். இவனை சும்மா விடக்கூடாது. ஒத்தையில நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இவ்வளவு உதவியோடி தான் பண்ண முடியும். சரி, எங்க அக்கா காரிட்ட போய் நைஸா ஐஸ் வைப்போம். வீட்டுல இருக்காளா இல்ல எங்கேயும் ஊர் சுத்த போயிட்டாளான்னு தெரியலையே.
ஐயா, இந்த குரங்குலாம் அங்கே வருது. இதை வீட்டில் நடையேத்தினாலே வீடு விளங்காத.
மாமோய், மாமி நல்லா இருக்கிறா? இம்மா எம்பிட்டு நாள் ஆச்சு பார்த்து. பார்த்தும் பார்க்காத மாதிரி முறைய திருப்பிட்டு போறீரு.
நீங்கெல்லாம் பெரிய இடம், நாங்கள் அப்படி கிடையாது. எங்களை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால எதுக்கு போட்டு?
மாமா, நான் என்னைக்குமே நான் பெரிய இடம் பணக்காரின்னு நினைச்சதே கிடையாது தெரியுமா? எப்பவுமே நான் ரொம்ப கீழே இறங்கி தான் பேசுவேன். எல்லார்ட்டையுமே அப்படித்தான் நான் பேசுவேன்.
சரிம்மா, இறங்கி பேசு. நவுளு, வீட்டுக்குள்ளே போகணும்.
மாமா, அக்கா இருக்காளா?
எந்த அக்கா?
ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுதீங்க? எனக்கு இருக்கிறது ஒரு அக்கா, எங்க பெரியம்மா மவ பங்கஜம்.
அப்பப்போ ஞாபகம் இருக்கு போல அக்கான்னு. அவங்க இல்லை, அவ ஃப்ரெண்ட்ஸோடி பேச போயிட்டா. நவுளு.
பொய் சொல்லாதீரு, உள்ளதானே இருக்கு. அக்கா இல்லாம நீர் வீட்டுக்குள்ள போக மாட்டீரு.
வாண்ட பேசுறதுக்கு ஆவி இல்லை, நவுளு.
இன்னும் பேசிட்டு இருக்கும்போதே உள்ள ஓடி போய் மறையுதீரு. இவரு ஒரு ஆளமச்சி.
இவ பெரிய ஆள், இவட்ட நம்ம பேசணுமாமே. திமிரு பிடிச்சவ.
என்ன செய்ய, உள்ள இருக்காளா? உள்ள போய் பார்க்கறதுக்கும் பயமா இருக்கு. ஏன்னா நிறைய சண்டையை போட்டு விட்டாச்சு. இப்ப இவரு வேற உள்ள இருக்காரு. ஆமா, அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுன்னா நம்மள விரட்டிடுவாளுவோ. இந்த எங்க அக்கா அம்மாவை பரட்ட வரலையே. பரட்டங்க பாட்டி. ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடுறதா இருந்தா கூப்பிடுங்க. பரட்ட கரெக்டா நீங்க பாத்துக்கங்க. நானும் உங்களுக்கு பேர் வைப்பேன். குந்தாணி, குண்டம்மா, பூசணிக்கா, யானை. சித்தியை இப்படிதான் எதிர்த்து பேசுவியா? சித்தி அப்படி பேசுவியாட்டி பேசுவியா? ஏய் பைத்தியமே, மேல கை வச்சு நான் மூஞ்ச உடைச்சிருவேன். சித்தி மூஞ்ச உடைச்சிருவியா? சித்தி மூஞ்ச உடைச்சிருவியாட்டி? உன் மூஞ்ச உடைச்சிருவேண்டி நானு. தூர ஓடிரு. அம்மா, சித்தியவே அடிச்சு புட்டாளே. ஓவரா போயிட்டு இருக்கு. ஆளு மூஞ்சியும் பாரு. எப்பா, எம்மா, இங்க வந்து பாரு. இவ்வளவு கூட்டம் கூடிருவாளுவோ, நம்மள அடிச்சிருவாளுவோ. அவன் அவளை அடிச்சா நீ சும்மா விடுவாளா? நம்ம ஓடிருவோம். நல்லதுக்கு காலம் இல்ல. சித்திங்கிற முறையில ரெண்டு தட்டு தட்டுனதுக்கு நம்மள கீழே தள்ளி விட்டு போறாள. பியாதியில போறது. இதெல்லாம் காலேஜ்ல போய் என்னத்த படிக்கும்னு நினைக்க? ஆஹ், இது படிக்காது. இது சும்மா அங்க உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இந்த பிள்ளைகளோட பேசிட்டு தான் வரும். எங்க அக்காக்காரி இந்த பிள்ளைய பீஸை கட்டி படிக்க வைக்க. இதெல்லாம் தேறாது. இது எவன் கூடயாவது ஓடிரும். ஆமா, சரிங்க, தள்ளி விட்டு. மூஞ்சிய பாரு, பரட்ட மூஞ்சி.
எக்க ஜாக்லின் அக்கா போன் அடிச்சாவோ, ஏஞ்சலுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்.
ஐ, குட்டி ஏஞ்சல் பிறந்திருக்கு.
ஆமாம், ஏஞ்சல் அப்படியே உரிச்சி வச்சிருக்குன்னு சொன்னாவோ. நம்ம இன்னைக்கு சாயந்தரம் பார்த்துட்டு வந்துருவோம்க்கா, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு.
ஆமா, ஜாக்லின் அக்கா நமக்கு எவ்வளவு பண்ணியிருக்காவோ. கண்டிப்பா பேரணும் டி. சாயந்தரம் பேரும் சரியா? இன்னைக்கு என்ன வாங்கிட்டு போலாம்?
எப்பவும் போல சோப்பு பவுடர் சிட்டு தான் வாங்கிட்டு போனோம்.
சி, அவங்க நமக்கு எவ்வளவோ பண்ணிருக்காங்க. போகும்போது ஏதாட்டும் தங்கத்துல வாங்கிட்டு போக வேண்டாமா?
அறிவு கெட்ட பங்குசு, பிறந்த குழந்தைய ஆஸ்பத்திரியில பக்கம் தங்கமா வாங்கிட்டு போவாங்க? எம்மா பெரிய கோடீஸ்வரன் கூட அப்படி செய்ய மாட்டா. மெண்டல். முதல்ல ஆஸ்பத்திரியில பார்க்கும்போது ஏதாட்டும் பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸோ சோப்போ, அவ சொன்ன மாதிரி சோப்பு பவுடரு சீப்புன்னு வாங்கிட்டு போவாவா. அப்புறம் 16ஆம் நேரத்து பேர் விடும்போது நம்மளோட ஏண்டா நகையை போடுவோம், சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா, ஏதாட்டும் பிள்ளைக்கு போடணும் என்ன?
ஆமாட்டி, அப்போ நம்ம சேர்ந்து போட்டாலும் சரிதான், தனித்தனியாக போட்டாலும் சரிதான், நம்மளால ஏண்டதை போடவும். சுந்தரி எதுவும் பண்ணாண்டா. சுந்தரி என்னம்மா?
ஏன் என்ன அப்படி ஒதுக்குறீங்க? என்னால ஏண்டதை நான் செய்வேன். அதுக்கு சொல்லல சுந்தரி, அவங்க எங்களுக்கு நிறைய பண்ணியிருக்காவோ, உனக்கு அப்படி எதுவும் இல்லைல்ல, அதனால நீ பெருசா ஒன்றும் செய்யணும்னு யோசிக்காத அப்படிங்காவோ. நீ சும்மா ஏதோ ஒரு 500 1000 மொய் வச்சாலே போதும். ஆ சரிக்கா. எல்லாரும் ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க, பெரிய தப்பு நடந்துட்டு, பெரிய தப்பு நடந்துட்டு.
நீ இந்த உலகத்துக்கு வந்ததே பெரிய தப்பு தான். என்ன ஒரே இடத்துல நின்று ரன் பண்ணிக்கிட்டு இருக்க?
பெரிய தப்பு நடக்க போகுது ஊர்ல, பெரிய தப்பு நடக்க போகுது. எதுவும் நடந்துட்டு போகுது, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஏய் தங்கச்சம், பிள்ளையாட்டி பெத்து வச்சிருக்க, என்னை ரோட்ல கீழே தள்ளி விட்டா. யார சொல்லுத, மூத்தவளா சின்னவளா? ஓ மூத்த மாவ பரட்ட, ரோட்ல வீட்டுக்கு முன்னே பிடிச்சு கீழே தள்ளி விட்டா தெரியுமா? விழுந்து மூஞ்செல்லாம் மண் ஓட்டிட்டு. சி,
அங்கே மூஞ்சில ஏற்கனவே மண் ஓட்ட மாதிரி தானே இருக்கு. ஏற்கனவே மூஞ்சி ஒரு மாதிரி மண்ணு மூஞ்சி தான்.
பிள்ளைய ஒழுங்கா வள, சித்தியும் கூட பார்க்காம அடிச்சு தூக்கி வீசுதா. நாளைக்கு பெருசனையும் இப்படிதான் அடிச்சு போடுவா. நல்ல பிள்ளை வளர்த்துருக்கா, பெருசக்காரன் கேப்பா, உன்னைய வந்து கேப்பா, என்ன டீ பிள்ளை வளர்த்துருக்கா மாமியாக அறின்னு. ஏம்மா உனக்கு பொழுது போலன்னு இங்க வந்து கத்திட்டு இருக்காதம்மா, எங்களுக்கு 1008 சோழி இருக்கு சரியா? உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு என் புருஷன் சொல்லியிருக்காரு. பெருசன், பெரிய சீமையில இல்லாத பெருசன் பார்த்தனே பேசிட்டே இருக்க, அவர் பாட்டுக்கு விறுவிறுன்னு உள்ள போறாரு. வெறும் மரியாதை கிட்ட மனுஷன். இவன் மவ அதுக்கு மேல, இவகிட்ட போய் பேசுனா அவ மவ என்னை கீழே தள்ளி விட்டு போறா. நல்ல பிள்ளையில பெற்று வச்சிருக்கா மசி. ரெண்டு பிள்ளைகளுமே அடுத்தவங்களை எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியும். நீ ஏதாட்டும் அந்த பிள்ளைகிட்ட வம்பிழுத்திருப்ப, அவ அதனாலதான் உன்னை தள்ளி விட்டுருப்பா. ஆஹா, இப்படி நீ பண்ண வரைக்கும் உன் பிள்ளைகளும் விளங்கவே விளங்காதமா. ஏம்மா நல்லாவே வளர மாட்டுது, வளரவே மாட்டுக்கு.
ஏய், எதுக்கு காலையிலங்கிறது படத்தை போட்டுக்கிட்டு இருக்க? ஓடு.
எனக்கு தேவையில்லை, உன் மவளை நீ எப்படியும் வளர்த்துக்க. நான் எதுக்கு இப்ப ஓடோடி வந்தேன்னா, ஊருக்குள்ள புதுசா ஒருத்தன் வந்திருக்கான். அவன் ஒரு குள்ள குள்ளன்னு இருக்கான். அவன் பல் வந்து பெரிய ஊத்த பல் வச்சிருக்கான், ஒரு மாதிரி தங்க பல் மாதிரி வச்சு அருவருப்பா அசிங்கமா குட்டையா கிடந்தான். அந்த பையன் எல்லாரையும் கடத்திட்டு போய் கிட்னிய புடுங்கி, காட்டை புடுங்கி, லிவரை புடுங்கி, கண்ணை புடுங்கி பிச்சை எடுக்கிற கும்பல்ல வந்த பிச்சைக்கார பையன்.
அவன்கிட்ட சாக்கிரதையா இருக்கணும். நம்ம அவ்வளவு வெறும் சேர்ந்து அவனை ஊரை விட்டு துரத்தணும். இதுக்காண்டிதான் நான் வந்ததே.
ஏக்கா நான் சொன்னோம்லாக்கா குள்ளாண்டி ஊருக்குள்ள வந்துட்டானே, அதை தான் சொல்லதான் நினைக்கேன்.
நீ சொல்றது குள்ளாண்டி. ஆமா, அவன் வந்துட்டானோ? வந்துட்டானாவா? என்ன கடத்திட்டு போய் கை காலை கெட்டி போட்டு என் கிட்ட நீ புடுங்கிறதுக்கு திரிஞ்சான். நல்ல நேரம் முழிச்சு பார்த்து அவனவ கைய கடிச்சு ரத்தத்தை ஆக்கி விட்டு கத்திய கொண்டு மண்டே பறந்து ஓடி வந்திருக்கேனாக்கோ. இல்லைன்னா இன்னைக்கு நீங்க என்ன பார்த்திருக்கவே முடியாது.
Sir just miss.
சீ, ஜஸ்ட் மிஸ். அவன் என்ன ஒரு கெட்ட புத்தி, அடுத்தவங்க சாவணும்னு நினைப்பியோ? ஏம்மா அதுக்கு நாங்க என்னம்மா செய்யணும்? எல்லாரும் வாங்கிட்டு அங்க எங்க குடவுன்ல எங்கேட்டு பதுங்கிருப்பான். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை எப்படியாட்டு விரட்டி போலீஸ் பிடிச்சு கொடுக்கணும். என்ன இழிச்சக்கா பண்றது?
அவ சொல்றது கரெக்டு தானே. இன்னைக்கு அவளுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கோ இல்லை நம்ம பிள்ளைகளுக்கோ யாருக்குனாலும் நடக்கலாம். அதனாலதான் அவ அப்படி சொல்றா. ஆனா இப்போ உடனே நம்ம எங்க போய் தேட முடியும்? அவன் எங்கேயவன் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான்.
ஆமா, ஏதோ துப்பு கிடைச்சாதானே போக முடியும். திடீர்னு நம்ம என்ன தெரு தெருவா போய் அலைய முடியாதுல்ல.
சரி, அப்போ ஒன்று பண்ணுவோம். உன் புருஷன், என் புருஷன், nettavalli புருஷன், கீதா புருஷன் 4 வரையும் ராத்திரி 12 மணிக்கு மேலே ஊருக்குள்ளே ஒவ்வொரு ரவுண்டு வர சொல்லு. டார்ச்சை வச்சு சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா உடனே அந்த இடத்துலயே போலீஸ்க்கு போன் அடிச்சோ இல்லைன்னா காலையில் என்னென்னு நம்ம பார்த்துக்கிடுவோம். அப்படி செஞ்சாதான் ஊருக்குள்ள அவன் பதுங்கி இருக்கிறது தெரியும். பட்ட பகலெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
நீங்க சொல்றது சரியான ஐடியாக்கா. அப்ப இன்னைக்கு ராத்திரியே நம்ம 4 பேர் புருஷனையும் அனுப்பிடுவோம். என் புருஷனையும் நான் அனுப்புவேன், நீங்க மட்டும் அனுப்புறீங்க, என் புருஷனும் வருவான்.
வான் புருஷன் வந்து என்னத்துக்கு ஒன்று பரதநாட்டியம் ஆடுவான், இல்லைன்னா மெண்டல் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு கிடப்பான். ஒன்றும் தேவையில்லை.
முடியாது முடியாது, என் பங்குக்கு என் பெருசு இன்னைக்கு ராத்திரி இந்த இதுல வேட்டையில கலந்துக்கிடுவாரு. வேட்டை கிட்டன்னு மெண்டல் மாதிரி போலீஸ் போய் எதுவும் சொல்லி கொடுத்துறாத. அப்புறம் எங்க 4 பேர் புருஷனையும் காட்டுல எதுவும் வேட்டையாட போறாங்கன்னு பிடிச்சிருந்து போயிடாம. நல்ல ஐடியாவா இருக்கு. இன்னைக்கு நம்ம பெருசனை அனுப்பக்கூடாது, இவங்க 4 பேர் பெருசனையும் டார்ச்சோடி அனுப்பிட்டு போலீஸ்ல போட்டு விட்டா சூப்பரா இருக்கும். ஆனா வேண்டாம், முதல்ல குள்ளாண்டிய பிடிப்போம். சரி, 4 பேர் புருஷனும் தின்னுட்டு தூங்கிறாம வர சொல்லு. அப்புறம் பங்கஜம், உன் பிள்ளை எனக்கு போய் 4 அடி செவுட்டுல அடி, எனக்கா வண்டி. கண்டிப்பா பண்ண மாட்டேமா, உனக்காண்டி பண்ணவே மாட்டேன். சி, வர வர யாருக்குமே என் மேல மரியாதை இல்ல, அன்பு இல்ல, அக்கறை இல்ல. எல்லாரும் என்னைய வெறுக்காவோ, என்னைய யாருக்கும் பிடிக்கல, எல்லாரும் பானுமதி கேட் பண்ணுதாவளே. ஊருக்குள்ள ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும் போல. எதுக்கு பஞ்சாயத்து தலைவர் காதுலயும் போட்டு வைப்போம்.
ஆ சரி சரி.
என்ன மேனேஜரு உங்களுக்கும் டார்ச்சை கொடுத்து அனுப்பிட்டாவளா?
ஆமா, நம்ம ஒய்ஃப் இன்னைக்கு கண்டிப்பா ரவுண்ட்ஸ் போகணும்னு சொல்லிட்டோம்.
என் வீட்டுக்காரி இன்னைக்கு உறங்கக்கூடாது, அந்த குள்ளாண்டியை பிடிக்கணும்னு ஒத்த கால நிற்கா.
இங்கேயும் என்ன வாழுதான், எங்க வீட்லயும் அதே தான். ஒரு மருந்து சாப்பிட்டு நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை.
என்ன மருந்து சுரேஷ் சாப்பிடுத? உடம்பு கிடம்பு சரியில்லையா?
<laughs> என்ன சொன்னா மருந்தே வேறென்ன.
அடப்பாவி, சரக்க சொல்லியிருக்கான்.
என்னென்ன நீங்களாம் குடிக்காத மாதிரி பேசுதியோ?
என் பொண்டாட்டி அவ்வளோதான், என் கழுத்தை அறுத்து விட்ருவா.
எங்கள் வீட்டில் ஒருத்தி கிடக்கால, அவ்வளோதான், ரெண்டு துண்டா வெட்டி போட்டுருவா.
சரி சரி வாங்க, ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு அப்படியே வீட்டில் போய் படுத்துருவோம்.
இந்த வெளிச்சத்தை பார்த்தாலே ஓடிடுவான் அவன். அவன் எங்கே நிற்க போகிறான்? வேலைக்கு போயிட்டு வர்ற மனுஷனை ராத்திரி உறங்க விடாம பண்ணுதா. இன்னைக்கு ஒரு நாள் தான், டெய்லிலாம் அனுப்புனா வர முடியாதுண்ணே. தூங்கினா தானே காலையில் ஆஃபீஸ் போக முடியும்.
தியேட்டரில் கீழே எதுவும் துட்டுக்கிட்டு யாரும் போட்டிருந்தாங்கன்னா எடுத்துட்டு போகலாம்.
நம்ம ஊர் மக்கள் சரியான கஞ்ச பிசினாரி, 10 பைசா போட மாட்டாவோ. சுரேஷு, பேக்கரிலாம் எப்படி போகுது?
சுமாராக போதுண்ணே, கொஞ்சம் நாளாகும் பிக்கப்பாவ.
ராத்திரி இப்படி அலையிறோமே, பேய்க்கு பின்னாடி வந்தால் என்ன செய்ய?
அரே பாபு, பேய்கெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே சும்மா.
இப்படி எவ்வளோ காடு தான் தேடி அலையிறது? ஆளை பாருங்க, குள்ளாண்டி my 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 ஆண்டின்ட்டு.
திடீர்னு நம்மளுக்கு வெயிட் அதிகமான மாதிரி தோணுது. குளிர் காத்து அடிக்கலானே, அதான் அப்படி இருக்கும். என்ன அங்கே ஒரு பூங்கா இருக்குன்னா பேசாம அங்கே போய் படுத்துருவோம். என்ன பேசாம ஆளுக்கு ஒரு சேர்ல படுத்து உறங்கிட்டு காலைல போவோமான, எரிச்சலா இருக்கு.
ஆமாம் சுரேஷு, பேசாமல் படுத்துருவோம், காலைல பார்த்துக்கிடுவோம். போய் எவனை போய் தேடி அலைய நம்ம.
டார்ச் எல்லாம் அமர்த்திட்டு ஓரமா வச்சிருவோம்.
மேனேஜர் சார், நீங்கள் அதில் படுங்க, மாணிக்கணனும் அதில் படுக்கட்டும், நான் கீழே படுத்துக்கிறேன். நம்ம எங்கேனாலும் படுக்கும். பரவாயில்ல, வயசில் மூத்தவங்க நீங்கள். நீங்கள் ஒரு இதில், நான் ஒரு இதில் படுப்போம். இவங்க ரெண்டு பேரும் நல்ல எலும்பு ஆளு தான், கீழே படுப்பாவோ. எனக்கு இந்த பெஞ்சு பத்தாத, சரி படுக்கேன். எம்ம பாதி உடம்பு வெளியெல்லாம் நிற்கு, கீழே படுத்துருதேன். நான் உண்டு படுங்கண்ணா, நாங்களும் படுக்கணும். வீடு வாசல்ல இருந்து என்ன புண்ணியம்? பொண்டாட்டி மாதிரி தெருவில் படுக்க விட்டாலும்ல.
அப்படி பேச வேண்டாம். நம்ம எல்லாரும் நல்லதுக்காக தான் அவங்க சொன்னாங்கோ. நம்ம அந்த ஆளை தேடி பிடிச்சு போலீஸ்ல கொடுக்கணும். இல்லைன்னா அந்த ஆள் ஒவ்வொரு கிட்னியா திருடும்.
இருந்தாலும் இது போலீஸ் பண்ண வேண்டிய வேலையை நம்ம பார்த்துட்டு அடக்கம். தினமும் இப்படி அனுப்புனாலும் ஒன்றா நம்ம வரமாட்டேன்றணும். தினமும் உறங்காம இப்படி தெருவுலையும் காட்டுலேயும் மேட்லேயுமா படுக்க முடியும்? சரி உறங்குங்க, கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் உறங்குவோம். எப்பா நல்ல உறக்கம், நல்ல குளு குளுன்னு குளிராக இருந்தது. என்ன கொசு தான் உரிச்சிட்டு. சரி விடிய போது, மணி 5ஆவது, வாங்க போவோம்.
குள்ளண்டியை பிடிச்சிங்களான்னு கேட்டா என்னென்ன சொல்ல?
ஆமாம், குள்ளாண்டிங்கனையே சுற்றிட்டு திரிதான் நம்ம பிடிக்கிறதுக்கு. எப்போ ஆப்பா அதெல்லாம் எப்படி மாட்டுவான்? சரி டார்ச் எடுத்துக்கிடுங்க.
வாங்க வீட்டுக்கு போவோம்.
இங்கே இருங்க, நம்ம இங்கே உறங்கி எந்திரிச்சு போகிறதெல்லாம் சொல்ல வேண்டாம். விடிய விடிய ரவுண்ட்ஸில் இருந்தோம்னு சொல்லிருங்கண்ணே. யாரும் மாற்றி சொல்லிடாதீங்க. ஒருத்தர் அவங்க பொண்டாட்டிகிட்ட சொன்னாலும் அது விஷயம் எப்படியாட்டு வந்துடும். அப்புறம் நம்மளை கொன்று எடுத்துருவாளுவோ. சரியா?
ஆ சரிண்ணே.
ஃபுல்லாக தூங்காட்டாலும் கொஞ்ச நேரம் அலைஞ்சோம்லானா அப்படின்னு இந்த குள்ளாண்டியை பிடிக்க முடியலையே.
பிடிப்போம் பிடிப்போம். நம்ம யோசிச்சு நம்மளுக்கு ஐடியா கொடுக்கும்.